எதுக்காக வந்தீங்க அளவெடுக்கிறதுக்கு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நீ பேசினது கேட்டேன். சரி, மூணு பொம்பளை பிள்ளைங்க, சரி, புருஷன் இல்ல, சரி, வீடு மூணு பேருக்கும் எழுதி கொடுத்துட்டு ஏதாவது பிள்ளை பார்த்துப்போன்னு பார்த்தா மூணு எப்போ சாம வீடு விற்கலான்ட்டே இருந்துச்சு. அப்பதான் உன் பேச்ச கேட்டேன். இப்ப வீடு என் கையில இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து டெய்லரிங் கோர்ஸ் போட்டிருக்கிறேன், நானும் வந்து ஒரு பிசினஸ் நடத்திட்டு இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், இதை சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன். உனக்கு ஏதாவது நன்றி சொல்லணும்ல, அதனால நான் உனக்கு சரி, அப்படி என்ன பேசுனேன்னு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு கேட்டேன். அது தெரியும்ல, அது தெரிஞ்சாதானே நமக்கு ஒரு உத்வேகம் இருக்கும். அது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க நீங்க, அந்த நான் அப்படி சொல்றத அதை கேட்டு ஒரு அம்மாவுடைய வாழ்க்கை மாறி இருக்கு. என்ன தெரியுமா, எல்லாரும் ஒரு நாள் சாவும், சாவை தவிர்க்க முடியாது, எப்போ சாவுன்னு தெரியாது, அதான் தெரியும். அதை வச்சுதான் எல்ஐசியை தொடங்குச்சு. அது வேற. நான் சொல்றேன், எல்லாருக்கும் சாவு வரும், ஆனா நாம செத்து போகணும்னு அலைஞ்சிட்டு இருக்கான் பாரு, அவன் முன்னால மட்டும் செத்துறாத. இதுதான் உங்க அம்மா ஒரு பாதிப்பு. அது நேரா போய் சீனியர் சிட்டிசனா இருக்கிறதுனால கோர்ட்ல போட்டு ஏற்கனவே எழுதின உயில ரத்து பண்ணி கரெக்டா அந்த சொத்தை திருப்பி வாங்கிடுச்சு. சொல் மாற்றும், ஆனால் அதை இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் போகாம கரெக்டா உள்வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா மாறும். நாம் எந்த நிலையிலும் நின்று விடாமல் காவல்துறையிலிருந்து பயிற்சி பெறுகின்ற பல தம்பிமார்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். சிரிப்பதற்காகத்தான் உங்களை இங்கே அனுப்பி இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆனால் என் பேச்சையும் கேட்டுக்கொள்ளுங்கள். சிந்தித்துக் கொண்டே சிரித்தால் அந்த சிரிப்பினால் வரக்கூடிய நன்மை வெறும் சிரிப்பதினால் வரக்கூடிய நன்மையை விட கூடுதலானது என்பதற்காக சிந்தித்துக் கொண்டே நீங்கள் சிரிப்பதற்காகத்தான் புத்தக கண்காட்சியில் உங்களை வரவழைத்திருக்கிறார். சில செய்திகள் தான். இந்த உலகம் காலையும் பகலும் என்று சுழல்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு பகல் ஒரு இரவு வந்து விடுகிறது. இந்த சூரியனை பூமி சுற்றி வருகின்ற பொழுது ஓராண்டு ஆகிறது. நம் வயதிலும் ஒரு ஆண்டு கூடுகிறது. எப்பொழுதும் காலத்தை எவன் ஒருவன் கணக்கில் வைத்துக் கொள்வானோ அவன் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். இந்த உலகத்தில் மிக மிக முக்கியமானது காலத்தை கவனித்துக் கொள்ளுவதுதான். காலம் கடந்து போனால் மீண்டும் வராது என் தோழமை. இதை மட்டும் உறுதியாக நினைத்துக் கொள்ளுங்கள். ஏழாம் நாள் ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இன்று ஐந்து மணிக்கு வந்து உட்கார்ந்தீர்கள், இப்பொழுது மணி எட்டு. மீண்டும் அதே நேரத்திற்கு ஐந்து மணிக்கு வந்து விடுங்கள் பாருங்கள். நம்மை கடந்து போய்விட்டது. நாம் மறுபடியும் அங்கே வந்து உட்கார்ந்து விட முடியாது. இதுதான் காலத்திற்கான அற்புதமான வெளிப்பாடு. இந்த இயற்கையிலேயே காலம் கடப்பது போன்ற ஒரு நிகழ்வு இயற்கையில் வேறு எந்த விஷயத்திற்கும் நிகழ்வதில்லை என்பதனை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதை யார் ஒருவர் கணக்கில் எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். எப்படி இந்த உலகத்தை நாம் பார்ப்பது, எப்படி நம் வாழ்க்கையை புரிந்து கொள்வது? நான் எப்பொழுதும் சொல்வது உண்டு, நிறைய பேருக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது தம்பி. பெரியவங்களுக்கு நான் தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா? வயசாயிடுச்சு நான் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? அறுபது வயசுல இருந்த ஒரு ஆள் ஏதோ ஒண்ணு செஞ்சார். நான் கேட்டேன், ஏன்பா அறுபது வயசு ஆயிடுச்சு இப்படி நடந்துக்கிறேன்? அந்த ஆள் அடிச்சாம் பாருங்க ஒரு பதில். இந்த வயதில் எப்படி நடந்து கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இந்த வயதில் இதற்கு முன் நான் இருந்ததில்லை. புதுசுதானே, எல்லா வயசும் புதுசுதானே. இந்த புரிதல் வந்தால் போதுமானது. வாழ்க்கை முழுக்க வாசிக்கிறோம் தோழமை, வாழ்க்கை முழுக்க நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஏதோ ஒன்றை பயிற்சி செய்து கொண்டே நாம் இருக்கிறோம். ஆனால் அந்த பயிற்சியினால் நமக்கு நம் வாழ்வின் எல்லை வரைக்குமான ஒரு கற்றல் நிகழ்கிறதா என்றால் நீங்கள் அதை பயிற்சி கொள்வதில், நீங்கள் அந்த பயிற்சி பெறுவதில் வெற்றி பெறுகிறீர்கள். ஒரு ஒரு கிளி இருந்துச்சு. அந்த கிளிக்கு ஒருத்தங்க ஒரு ஒரு மதம் சார்ந்த ஒரு ஒரு வீட்டுல அது வளர்ந்துச்சு. எப்ப பார்த்தாலும் ஒரு மந்திரத்தை அதுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு அது யார் வந்தாலும் போனாலும் அந்த மந்திரத்தை சொல்லும். சூப்பர் மந்திரம் அது சொல்லும். எல்லாரும் ஐயோ எவ்வளவு தெய்வீகமான வீடு, உள்ளே நுழைகின்ற பொழுது கிளி கூட மந்திரம் சொல்கிறது. இப்படியே போச்சா ரெண்டு வருஷம். திடீர்னு இந்த அம்மா வீட்டுல இல்லாத நேரத்துல, வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல ஒரு பூனை வந்துருச்சு. அந்த பூனை வந்து அந்த கிளியினுடைய கூண்டை திறந்து கிளிய புடிச்சிருச்சு. புடிச்ச உடனே அந்த பூனை கரெக்டா கொண்டு போய் வாயை திறந்து அதனுடைய தலையை அமுக்குது. வாய்க்குள்ள தலை போயிடுச்சு. அந்த கிளி என்ன சொல்லுன்னு நினைக்கிறேன்? மந்திரமா சொல்லும், டைம் டைம் கத்திக்கிட்டு செத்து போச்சு. கல்வி என்பது அதல்ல. மற்றவர்கள் சொல்கிறார்களே அதை திருப்ப சொல்வது அல்ல. எதை வாசிக்கிறீர்களோ அதை தேர்விலே எழுதுகிறீர்களே அது அல்ல கல்வி. அந்த கல்வியினுடைய ஆற்றலை முழுமையாக பெற்றுக் கொள்வதற்கான பயிற்சி தான் இப்பொழுது நீங்கள் எழுத போகின்ற தேர்வு. இதுதான் முழுமையான கல்வி அல்ல. இருப்பிடி உங்களுக்கு அடுத்தது பத்தாவது பாஸ் பண்ணா உருப்பற்றலாம் சொல்லிதான் படிக்க வைப்பாங்க குழந்தைகளை.
பத்தாவது பாஸ் பண்ண உடனே சொல்லுவாங்க பிளஸ் டூன்னு ஒண்ணு இருக்குது, அதை மட்டும் கிளியர் பண்ணிட்டோம்னா வாழ்க்கையில கொடிகட்டி பறக்கலாம் அப்படின்னு நம்பி பாஸ் பண்றாங்க நிறைய பேர். அப்புறம் தான் இருக்குது என்னவாக போறேன்னு கேட்பாங்க. அப்புறமா அப்புறமா ஏதாவது ஒண்ணு படிச்சு கிடிச்சு ஏதாவது ஒண்ணு ஆனதுக்கு படிச்சதுக்கு அப்புறமா அந்த குழந்தைய கூப்பிட்டு கேளுங்க என்னவாக போறேன்னு. அஞ்சாம் கிளாஸ்ல சொல்லிச்சிங்க டாக்டர் ஆக போறேன். பத்தாம் கிளாஸ்ல சொல்லுது நான் டாக்டர் ஆக மாட்டேன்னு நினைக்கிறேன். பிளஸ் டூல ஏதாவது ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ், அதுக்கப்புறமா ஒரு ஆறு மாசம் கழிச்சு arts and science, arts and சயின்ஸ்ல படிச்சு முடிச்சுட்டு commerce, political science, historical studies, botanical science, zoology, advance zoology, psychology, corporate economics எல்லாம் படிக்கணும். படிச்சு கூப்பிட்டு என்னவாக போறேன்னா என்னவாக போறேன்னு தெரியல. இது டைம் டைம் தோத்தாதான் வாழ்க்கை என்னவாக வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு வந்துவிட்டால் அதில் இருந்து திரும்பி பார்க்காமல் அதில் ஆழங்கால் படும். ஆழமாக போங்க, அந்த விஷயம் என்ன என்று பாருங்கள். அதற்கு பெயர்தான் நதி போல ஓடிக்கொண்டிருப்பது. யார் எது சொன்னாலும் நின்று கொண்டிருக்காமல் ஓடிக்கொண்டே இருப்பது. எத்தனை பேர் செய்கிறோம் இதை? நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பேர் சொல்கிறோம்? நான் ஒரு மூன்று செய்திகள் உங்களுக்கு சொல்றேன். இங்க இருக்கக்கூடியவர்கள் சில பேர் நான் பேசுகின்ற பேச்சை யூடியூபில் கேட்டிருக்கிறேன். ஒரு அம்மா என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால, இந்த கொரோனாவுக்கு முன்னால வந்து காலேஜ்ல நின்னு நான் கிளாஸ் எடுக்கிற வரைக்கும் நின்னுட்டேன். வெளியில வந்த உடனே என்னை இப்படி பார்த்துச்சு, மேலம் கீழும் அப்படின்னு போயிடுச்சு. நான் திரும்பி ஓடனேங்க பயத்துல, என்னால அளவெடுத்து போகுது இப்படி நீள அகலத்தை பார்த்துட்டு போயிடுச்சு. நான் திரும்பி ஓடனேன். அந்த அம்மா சொன்னாங்க, நான் ஒரு தையல் வேலை செய்யக்கூடியவள், நீங்க டிவியில பார்க்கும்போது எனக்கு உங்களுடைய அளவு தெரியல, நேர்ல வந்து பார்த்து அளவு எடுத்துட்டு போறதுக்காக வந்து நான் கண்ணிலேயே அளவு எடுத்துட்டேன், நான் ட்ரெஸ்ஸோடு வந்து உங்களை பாக்குறேன்னு போச்சு. நான் விடல. நீங்க எதுக்கு என்ன எனக்கு ட்ரெஸ் வாங்கி தச்சு கொடுக்கணும் ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்ல பாப்பா, நீ ஏதோ ஒண்ணு சொன்ன, எழுபது வயசு, அதனால என்ன அதை சொல்லலாம். சில பேர் கோவம் வந்துருக்குங்க, உங்களுக்கு எங்க எரியுதுன்னே தெரியல, கோவம் வந்து உங்களுக்கு என்ன வந்துட்டு அவங்க கிட்ட கேட்டேன், என்ன எதுக்காக வந்தீங்க அளவெடுக்கிறதுக்கு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நீ பேசுனது கேட்டேன். சரி, மூணு பொம்பளை பிள்ளைங்க, சரி, புருஷன் இல்ல, சரி, வீடு மூணு பேருக்கும் எழுதி கொடுத்துட்டு ஏதாவது பிள்ளை பார்த்துப்போன்னு பார்த்தா மூணு எப்போ சாம வீடு விற்கலான்ட்டே இருந்துச்சு.
அப்பதான் உன் பேச்ச கேட்டேன். இப்ப வீடு என் கையில இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து டெய்லரிங் கோர்ஸ் போட்டிருக்கிறேன், நானும் வந்து ஒரு பிசினஸ் நடத்திட்டு இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், இதை சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன். உனக்கு ஏதாவது நன்றி சொல்லணும்ல, அதனால நான் வந்து சரி அப்படி என்ன பேசுனேன்னு உங்களுக்கு புடிச்சிருச்சுன்னு கேட்டேன். அது தெரியும்ல, அது தெரிஞ்சாதானே நமக்கு ஒரு உத்வேகம் இருக்கும். அது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க நீங்க. அந்த நான் அப்படி சொல்றத அதை கேட்டு ஒரு அம்மாவுடைய வாழ்க்கை மாறி இருக்கு. என்ன தெரியுமா, எல்லாரும் ஒரு நாள் சாவும், சாவை தவிர்க்க முடியாது. எப்போ சாவுன்னு தெரியாது, அதான் தெரியும். அதை வச்சுதான் எல்ஐசியை தொடங்குச்சு. அது வேற. நான் சொல்றேன், எல்லாருக்கும் சாவு வரும், ஆனா நாம செத்து போகணும்னு அலைஞ்சிட்டு இருக்கான் பாரு, அவன் முன்னால மட்டும் செத்துறாதேன்னு. இதுதான் உங்க அம்மா ஒரு பாதிப்பு. அது நேரா போய் சீனியர் சிட்டிசனா இருக்கிறதுனால கோர்ட்ல போட்டு ஏற்கனவே எழுதின உயில ரத்து பண்ணி கரெக்டா அந்த சொத்தை திருப்பி வாங்கிடுச்சு. சொல் மாற்றும், ஆனால் அதை இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் போகாம கரெக்டா உள்வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா மாறும். வாழ்க்கையில் எனக்கு நான் உங்கள் அனைவருக்கும் சொல்லுகிறேன், ஏனென்றால் நீங்கள் எல்லோரும் புத்தகத்தை வாசித்து புத்தகத்தை வாங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய கூட்டம். என்கிட்ட சார் சொன்னாரு, அவர் பேர் எனக்கு தெரியல, பூபாலன் சார் சொன்னார், மேடம் எங்க கூட்டம் சீரியஸா பேசினா கேட்கும் நினைக்கிறீங்க, சிரிச்சு சிரிச்சு பேசினாதான் மேடம் கேட்கும், அதனால கொஞ்சம் ஜோக்க சேர்த்துக்கோங்கன்னு பூபாலன் சார் சொன்னார். இனிமேல் எந்த பேச்சாளர்கிட்டையும் அப்படி சொல்லாதீங்க, சிரிச்சு சிரிச்சு பேசவில்லை, சிந்திக்க வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எல்லோரும் அதை மிக ஆழமாக அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். சிரித்து சிரித்து ஆர்ப்பாட்டமாக அலங்காரமாக பேசுகின்றவர்கள் மட்டும் பேச்சாளர்கள் இல்லை. வெறும் சிந்தனையை சொல்லுகின்ற, அதுவும் ஆர்ப்பரித்து என்னை போல் உடல் மொழியோடு பேசுகின்றவர்கள் மட்டும் பேச்சாளர்கள் இல்லை. நாம் என்ன நினைக்கிறோம், ஆர்ப்பாட்டமாகவும் ஆர்ப்பரித்தும் பேசக்கூடியவர்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு பயிற்சி பெற்ற காரணத்தினால் அமைதியாக ஆர்ப்பாட்டமே இல்லாமல் சைலண்டா சில விஷயங்களை சொல்லிட்டு போவாங்க பெரியவர்கள். இவர்கள் பேச்சு நம் காதுகளில் விழுவதே இல்லை. இன்றிலிருந்து அந்த பயிற்சியை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆர்ப்பாட்டமாக பேசினாலும் அமைதியாக பேசினாலும் என்ன பேசுகிறார்கள் என்பதனை யார் ஒருவர் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோமோ அவர்கள் கடைசி வரைக்கும் உயிர்ப்பாக இருக்கிறோம். ஏனென்றால் நம்மை கடந்து போகின்ற அந்த ஒற்றை சொல் நம் கவனத்தில் படாமல் இருக்கின்ற பொழுது நம் வாழ்க்கையில் நிகழ்கின்ற மாற்றத்திற்கான காலம் தள்ளி போகிறது. அது தள்ளி போகாமல் இருக்க வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக செய்தி. மனதை எப்படி வைத்திருப்பது, எப்படி வச்சிருக்கிறது இந்த மனசு? மனம் தானே துள்ளுகிறது, மனம் தானே ஆர்ப்பரிக்கிறது. இந்த போன்னு ஒண்ணு வந்திருக்குங்க, நான் செல்லமா அதை கொல்லிக்கட்டைன்னு கூப்பிடுவேன். நமக்கு நாமே வச்சுக்கிற தீ மத்தம் வைக்கவே வேணாம். முதல்ல எல்லாம் போன் வந்தா எல்லாரும் கும்பலா வீட்டுக்குள்ள ஓடி போவோம், ஏன்னா லேண்ட்லைன். இப்போ போன் வந்தா ஆமா ஆமா தெரிச்சு வெளியில ஓடும். தவறு இல்லை, திருட்டுத்தனம் சார், வெளில ஓடும். நான் பல நேரங்கள்ல சொல்லியிருக்கிறேன், இங்க இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. எப்பா நான் ஒண்ணு சொல்றேன், உங்க மேல மட்டும் குற்றம் இல்லை. பத்துல இருந்து இருபது, இருபதுல இருந்து இருபத்தஞ்சு மட்டும் இப்படி இல்லை, முப்பதும் அப்படிதான் இருக்குது, முப்பத்தஞ்சும் அப்படிதான் இருக்குது, நாற்பதும் அப்படிதான் இருக்குது, நாற்பத்தஞ்சும் அப்படிதான் இருக்குது, ஐம்பதும் அப்படிதான் இருக்குது, ஐம்பத்தஞ்சும் அப்படிதான் இருக்குது, அறுபதும் அப்படிதான் இருக்குது, அறுபத்தஞ்சும் அப்படிதான் இருக்குது. ஒண்ணு கீழே விழுந்து கிடக்குது, ஆக்சிடென்ட். நான் நேரா போய் அந்த பிள்ளையை எடுத்து எஃப் யூ எல் வி மாதிரி கிடக்குது ரோட்ல, அதோடைய பேக் இருக்குது, காலேஜ் படிக்கிற பொண்ணு குடியே கிடக்குறான், மூச்சு வாங்குது. போனை கொடுங்க, போன் கொடு, தூங்குது. உனக்கு என்ன போன் கொடுத்தா என்ன? அவளை மீறி அந்த பேகை திறந்து போனை எடுத்தோம் பாருங்க, வலியை விட அதிர்ச்சிங்க கண்ணுல. அப்பாவை கூப்பிடணும், அம்மாவை கூப்பிடணும், தர பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. எப்பா இந்த சூனியக்காரங்க ஒரு சக்கரம் போட்டு வச்சிருப்பாங்க தெரியுமா கண்மணினா? அது படுத்திட்ட போன் போட்டுட்டு அவங்க அப்பா அது ஆன் பண்ணி கொடுத்துட்டு அது பேச ஆரம்பிச்ச உடனே இந்த போனை லாக் பண்ணிடுச்சுங்க. மறுபடியும் நான் ஆன் பண்ணக்கூடாது. இவ்வளவு கள்ளத்தனம். சில பேர் போனை காணாம போச்சுன்னா பர்சு காணாம போடுறதை விட அதிகமா தேடுறாங்க. குழந்தை காணோம் என்று காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்த பெண்ணின் இடது கையில் பத்திரமாக இருந்தது கைபேசி. அதை விட முக்கியமா இருக்குது. இன்னைக்கு பல குடும்பங்கள் இல்லாம போனதுக்கு காரணமே அதுதான். நான் இப்படி சொல்றேன் பாருங்க, இனிமேல் நீங்க ஜாதகம் எல்லாம் கொடுக்காதீங்க. கல்யாணம் பொண்ணுக்கும் கல்யாணம் பையனுக்கும் நடுவுல ஜாதகம்லாம் பரிமாறிக்காதீங்க. இவன் போனா அவகிட்ட ஒரு மூணு நாள் கொடுங்க, அவன் போன இந்த பொண்ணு கிட்ட ஒரு மூணு நாள் கொடுங்க, விளங்கிரும், கல்யாணம் நடந்துரும். நம் வாழ்க்கையில் நமக்கு அவசியம் இல்லாத பல விஷயங்களை இதோ அந்த செல்போன் மூலமாக நமக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சாத்தான்களை எதிர்க்க வேண்டும் என்றால் நல்ல நூல்களின் பக்கம் நம்முடைய கவனம் திரும்ப வேண்டும்.
நான் இந்த இளைஞர்களுக்கு சொல்கிறேன், உங்கள் கையில வச்சிருக்கக்கூடிய தேர்ட்டீன் ப்ரோ இல்ல உங்களுடைய மரியாதை உலகத்துக்கு காட்டுவது. ஒரு செகாவுடைய புத்தகம், ஒரு சிக்மண்ட் பிராய்டனுடைய ஒரு புத்தகம், கையிலே டால்ஸ்டாயினுடைய புத்தகம், பாரதியின் புத்தகம், பாரதி தாசனின் புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு போங்க. அதில் கிடைக்கக்கூடியதுதான் உண்மையான மரியாதையை தவிர உங்களுடைய போன் மூலமாக மரியாதை உங்களுக்கு வராது. நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்க வேண்டும் என்றால் சில பழக்கங்களுக்கு நீங்கள் நோ சொல்லுங்கள். விசுவாசமாக இருங்கள், கொஞ்சம் வைராக்கியமாக. இன்னைக்கு இல்ல, வைராக்கியம் இல்ல. ஏதோ ஒரு சில விஷயங்களுக்காக நம்முடைய வாழ்க்கையை நாம் தவற விடுகின்ற காரணத்தினால் நம்முடைய இதயத்திலிருந்தும் புத்தியிலிருந்தும் வைராக்கியம் போயிருக்கு. வைராக்கியத்துடன் இருக்கிறோமா? இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். நீங்கள் இன்றைக்கு டைரிகளில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கை ஒருபோதும் உங்களுக்கு உத்தரவாதத்தை தராது, வாய்ப்புகளை மட்டும்தான் தரும். கிடைக்கின்ற வாய்ப்பை அடுத்த கட்டத்துக்கு இப்ப நான் பேசுறேன், இது உத்தரவாதமா? என்னுடைய பேச்சு பேச்சிற்கான வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும் என்பதற்கான உத்தரவாதமா இந்த மேடை கிடையாது.
அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் முயூவ விளக்க உரை. இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதைச் செய்வதற்கு தக்க பெருமையே முயற்சி உண்டாக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மால் இதைச் செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதைச் செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும். கலைஞர் விளக்க உரை. நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் முயூவ விளக்க உரை. இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதைச் செய்வதற்கு தக்க பெருமையே முயற்சி உண்டாக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மால் இதைச் செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதைச் செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும். கலைஞர் விளக்க உரை. நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் முயூவ விளக்க உரை. இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதைச் செய்வதற்கு தக்க பெருமையே முயற்சி உண்டாக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மால் இதைச் செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதைச் செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும்.
கலைஞர் விளக்க உரை. நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் முயூவ விளக்க உரை. இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதைச் செய்வதற்கு தக்க பெருமையே முயற்சி உண்டாக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மால் இதைச் செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதைச் செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும். கலைஞர் விளக்க உரை. நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் முயூவ விளக்க உரை. இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதைச் செய்வதற்கு தக்க பெருமையே முயற்சி உண்டாக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மால் இதைச் செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதைச் செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும். கலைஞர் விளக்க உரை. நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் முயூவ விளக்க உரை. இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதைச் செய்வதற்கு தக்க பெருமையே முயற்சி உண்டாக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மால் இதைச் செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதைச் செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும். கலைஞர் விளக்க உரை. நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் முயூவ விளக்க உரை. இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதைச் செய்வதற்கு தக்க பெருமையே முயற்சி உண்டாக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மால் இதைச் செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதைச் செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும். கலைஞர் விளக்க உரை. நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் முயூவ விளக்க உரை. இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதைச் செய்வதற்கு தக்க பெருமையே முயற்சி உண்டாக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மால் இதைச் செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதைச் செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும்.
கலைஞர் விளக்க உரை. நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் முயூவ விளக்க உரை. இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதைச் செய்வதற்கு தக்க பெருமையே முயற்சி உண்டாக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மால் இதைச் செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதைச் செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும். கலைஞர் விளக்க உரை. நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் முயூவ விளக்க உரை. இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதைச் செய்வதற்கு தக்க பெருமையே முயற்சி உண்டாக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மால் இதைச் செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதைச் செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும். கலைஞர் விளக்க உரை. நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும்.